ஏ ஹாய், இந்தியன் பாலிடிக்ஸ்ல எப்பவுமே பரபரப்பா பேசப்படுற ஒரு டாபிக் தான் UCC, அதாவது Uniform Civil Code. தமிழ்ல சொல்லணும்னா பொது சிவில் சட்டம். இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா Supreme Court அண்ட் ஹை கோர்ட்ல இத பத்தி நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காங்க அண்ட் நிறைய விளக்கங்களும் கேட்டிருக்காங்க. இந்த UCC அப்படிங்கிறது என்ன, ஏன் இது வந்து நம்ம இந்தியன் பாலிடிக்ஸ்ல எப்பவுமே ஒரு பரபரப்பான டாபிக்கா இருந்திருக்கு, அண்ட் ஆல்சோ நம்ம Tamil Nadu ஏன் எப்பவுமே இதுக்கு அகைன்ஸ்டா இருந்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீடைல்டா பார்ப்போம். என் பேரு சந்தீப், நீங்க பாத்துட்டு இருக்கிறது தி எஸ் ஃபேக்ட்ஸ். சோ முதல் விஷயம், இந்த UCC அப்படிங்கிறது என்ன? யூசிசிங்கிறது Uniform Civil Code, பொது சிவில் சட்டம். இந்த பேர் சொல்ற மாதிரி எல்லாருக்குமே சமமான ஒரே ஒரு சட்டம் அப்படிங்கிறது தான் இந்த UCC. இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இந்த ரிலீஜியன் சார்ந்த ஒரு சில பர்சனல் லா எல்லாம் இருக்கும் இல்லையா, லைக் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், இந்த மாதிரி நீங்க எந்த ரிலீஜியன் எடுத்துக்கிட்டாலுமே அந்த ரிலீஜியனை சார்ந்து ஒரு சில சட்ட திட்டங்கள் இருக்கும். அதுலயும் முக்கியமா மேரேஜ், டிவோர்ஸ், சொத்துரிமை அண்ட் ஆல்சோ தத்தெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது ரிலீஜியன் சார்ந்த சட்டத்திட்டங்கள் தான் அதுல ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த யூசிசிங்கிறது நடைமுறைக்கு வந்தா இந்த ரிலீஜியன் சார்ந்த சட்டத்திட்டங்கள் எதுவுமே செல்லுபடி ஆகாது, எல்லாமே அந்த யூசிசியோட சட்டத்திட்டத்துக்கு கீழே தான் வரணும். இதை சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம இந்தியன் அரசியல் அமைப்போட ஆர்டிகல் ஃபார்ட்டி போர்ல இது வந்து ஒரு வழிகாட்டுதலாவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் இது வந்து ரொம்பவே முக்கியம், எல்லாருக்கும் இது கண்டிப்பா தேவை அப்படின்னு நம்புறாங்க. அதை அவங்க நினைக்கிறதுக்கு மூணு விஷயம் முக்கியமா சொல்றாங்க. அதாவது என்னன்னா சமத்துவம், பாலின நீதி அண்ட் தேசிய ஒருமைப்பாடு. இதையெல்லாம் அவங்க வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ரிலீஜியன் சார்ந்த சட்டத்திட்டங்களை நம்ம பார்க்கும்போது பெண்களுக்கான உரிமை கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த UCC நடைமுறைக்கு வந்தா பெண்களுக்கு சம உரிமை கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயமாவும், அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன் நேஷன் ஒன் லா அப்படின்னு இருக்கிறது தான் உண்மையான secularism, அதாவது மதசார்பின்மை அப்படின்னு சென்ட்ரல் வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த UCC நடைமுறைக்கு வந்தா தேசிய ஒருமைப்பாடு ரொம்பவே அதிகமாகும் அப்படின்னு BJP ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. அண்ட் கடைசி விஷயம், ஒரு முக்கியமான கேள்வி என்ன கேக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரிமினல் லா எல்லாருக்குமே சமமாவும் ஒன்னாவும் இருக்கும்போது ஏன் இந்த சிவில் லா மட்டும் மதத்தை சார்ந்து இருக்கணும், இது ஏன் காமனா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாவே இருந்திருக்கு. அப்படியே இன்னொரு பக்கம் வந்து நம்ம Tamil Nadu ஏன் இதை அப்போஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Tamil Nadu ல இருக்கக்கூடிய major political parties like D M K, A D M K எல்லாருமே இதுக்கு அகைன்ஸ்டா தான் இருந்திருக்காங்க. அதுக்கான காரணங்களா என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மத சுதந்திரம் இல்லாம செஞ்சிரும், அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவோட பன்முகத்தன்மை, ஆஹ் டைவர்சிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இல்லாமலே போயிடும். அதுவும் இல்லாம இதனால வந்து வரக்கூடிய சமூக பிரச்சனைகள் தான் அதிகம், எமோஷனலா நிறைய டேமேஜஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா DMK ல இருந்து நம்ம சிஎம் மிஸ்டர் மு க ஸ்டாலின் வந்து ஆல்ரெடி சென்ட்ரலுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருப்பாரு. அதுல என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாருன்னா, இந்த மாதிரி இந்தியாவோட அழகே அதோட யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான். சோ அந்த டைவர்சிட்டிங்கிற ஒரு விஷயமே இல்லாம போயிடும் இந்த UCC நடைமுறைக்கு வந்தா. அதுவும் இல்லாம நம்ம வந்து எல்லாரையும் நீ ஒரே ஒரு குறிப்பிட்ட சட்டத்திட்டத்தை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எமோஷனலா ஃபோர்ஸ் பண்ணும்போது இதனால சமூக பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா வரக்கூடும், சமூக ஒற்றுமை வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னொரு பக்கம் ADMK ல இருந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மைனாரிட்டிகளுக்கான உரிமைகள் அண்ட் அட்வான்டேஜஸ் இது எல்லாமே ரொம்பவே குறையும், அதனால இது வந்து நமக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இன்னொரு விஷயம், பழங்குடியினரோட கல்ச்சர், அவங்களோட ட்ரெடிஷன் இது எல்லாமே காணாமையே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு இது நடைமுறைக்கு வந்தா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த UCC நடைமுறைக்கு வந்தா ஆக்சுவலா என்னென்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மதம் சார்ந்த விஷயங்கள்ல பாலிகாமி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஒரு ஆண் அப் டு ஃபோர் ஒய்ஃப்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இல்லாம போயிடும். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சொத்துரிமைன்னு வரும்போது ஒரு சில ரிலீஜியன்ல ஆண்களுக்கு ரொம்ப அதிகமான சொத்துரிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு சில ரீஜியன்ல பெண்களுக்கு தான் அதிக சொத்துரிமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த UCC நடைமுறைக்கு வந்தா இவங்களுக்கு அதிகம் அவங்களுக்கு அதிகம்னு இல்லாம எல்லாருக்குமே சமமான உரிமை அப்படிங்கிற ஒரு நிலை வரும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த UCC தேவையா அப்படின்னு யோசிக்கும் போது எந்த ஒரு புது விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலுமே அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். சோ இதுல பெரிய டிராபேக்கா சொல்லப்படுறது என்னன்னா, இதனால மைனாரிட்டிகளுக்கு உண்டான அட்வான்டேஜஸ் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்சோ பழங்குடியினரோட ட்ரெடிஷனே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை தான் பேசியிருக்கோம். பட் எல்லாருக்கும் சம உரிமை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை யாருமே மறுக்கல. சோ எல்லாருக்கும் சம உரிமை கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா இதுல யாருக்கும் எமோஷனல் டேமேஜும் இல்ல கஷ்டப்படுறவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அவங்கள விட்டு விலகிடாம இருக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா இது நிஜமாவே ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். UCC யை பத்தி உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு நியூஸோட உங்க எல்லாரையும் வந்து மீட் பண்றேன். பாய்.